சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. வருகின்ற சட்டசபை தேர்தலில் பாஜக நூற்றி பதினேழு சீட்டுக்கள் கேட்க வேண்டும் அதிமுகவிடம் என்று அண்ணாமலை அவர்கள் பாஜகவின் ஒட்டுமொத்தமாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களிடம் கடிதம் அனுப்பியுள்ளார். இதற்கு மிக முக்கியமான காரணம் அதிமுகவின் வலிமை குறைந்துவிட்டது, பாஜகவின் வலிமை அதிகமாக இருக்கிறது. காரணம், அதிமுகவின் தொண்டர்கள் ஒற்றுமையாக இல்லை. களத்தில் பாஜகவின் தொண்டர்கள் இறங்கி வேலை செய்ய வேண்டும், அதற்கு கூடுதலாக தொகுதிகள் வேண்டும் என்று அண்ணாமலை அவர்கள் உள்துறை அமைச்சருக்கு கடிதங்களை அனுப்பியுள்ளார். இப்பொழுது பாஜக கூட்டணியிலிருந்து விடுபட்டாலும் அதிமுகவிற்கு சிக்கல்தான். ஏனென்றால் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மூலம் மாஜி அமைச்சர்களது தலை மிகப்பெரிய அளவிலான மோசமான நிலைமைக்கு மாறும். ஏனென்றால் கடந்த ஆட்சியில் தற்பொழுது வரை பாஜகவிற்கு நெருக்கமாக இருப்பதற்கு காரணம் திமுகவிற்கே இந்த நிலைமை என்றால் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவின் நிலைமை மிகவும் மோசமாக மாறிவிடும். அது மட்டுமல்ல, பாஜகவுடன் கூட்டணி வைக்காத காரணத்தினால்தான் மக்களவை தேர்தலிலும் மூன்றாவது இடம் டெபாசிட் இழக்கக்கூடிய நிலைமைக்கும் அதிமுக உருவானது. சரி, இப்பொழுது அண்ணாமலை அவர்கள் இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார். ஒன்று, அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், இல்லை என்றால் நூற்றி பதினேழு சீட்டுக்கள் குறையாமல் பாஜகவிற்கு ஒதுக்க வேண்டும். அப்படி அண்ணாமலை அவர்கள் கேட்கின்ற சீட்டுக்கள் கிட்டத்தட்ட எண்பது அல்லது தொண்ணூறு சீட்டுக்கள் கொடுத்தாலும் நிச்சயமாக கூட்டணி ஆட்சித்தான் அமலுக்கு வரும், ஒருவேளை வெற்றி அடைந்தால். அதாவது ஆந்திராவில் என்ன நடந்ததோ, கர்நாடகாவில் எப்படி இருக்கிறதோ, அதேபோல் தமிழகத்திலும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் நிச்சயமாக இந்த முறை அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு தலை சுற்றல் ஏற்படக்கூடிய வகையிலான மோசமான நிலைமையும் உருவாகும். அதற்கு எடப்பாடி தான் வழிவகுத்து விட்டார். மாஜி அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் எம்எல்ஏக்களும் ஏற்கனவே தொடர்ச்சியாக கடந்த இரண்டு வாரங்களாகவே தெரிவித்து வருவது என்னவென்றால், அதிமுக ஒருங்கிணைவதில் என்ன பிரச்சனை எடப்பாடிக்கு? தொண்டர்கள் மனநிலையே நாம் ஒருநிலைப்படுத்தாமல் அவர்களை ஒட்டுமொத்தமாக அவமானப்படுத்தும் நோக்கத்துடன் செயல்பட்டால் களத்தில் தொண்டர்கள் இறங்கி வேலை செய்கிறார்களா இல்லையா என்பது வீட்டில் இருப்பவர்களுக்கு எப்படி தெரியும்? மாநாடு நடத்தினீர்களா, பொதுக்குழு நடத்தினீர்களா, நிகழ்ச்சிகளை நடத்தினீர்களா என்ற பல்வேறு கேள்விகளும் இப்பொழுது முன்வைக்கப்பட்டு வருகிறது. அண்ணாமலை அவர்களது கேள்வி சரியா? ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைத்தால் ஐம்பது தொகுதி போதும், இல்லை என்றால் நூற்றி பதினேழு தொகுதிக்கு குறையாமல் அதிமுகவிடம் இருந்து பெற வேண்டும் என்று அண்ணாமலை அவர்கள் கூறுவது சரியா தவறா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.